சவுண்டு கேட்க எல்லாத்துக்கும் கிச்சு கிச்சு கிச்சுன்னு. ஹாய் ஹாய் ஹாய், சாஞ்சுக்கிட்டு ஒரு மாலை வணக்கம்.
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே.
யாரப்பா அடிக்கியா? ஆமா சிறுவண்டு, எப்படி இருக்கீங்க சிறுவண்டு? கோயில்ல ரேடியோ ஓட்டிட்டு இருந்தா? ஹாய் பெருமாள் தம்பி, வணக்கம், வாங்க. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அம்மு அக்கா மாலை வணக்கம். டீ குடிச்சியா? நல்லா. ஓ பெருமாளா சுந்தரியா தெரியலையே. சுந்தரியா பெருமாளா? நான் நல்லா இருக்கேன். எப்படி எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சுந்தரியா பெருமாளா? டவுட்டா இருக்கே. இது யாரு? சுந்தரியா பெருமாளா? முதலைக்கு ஆ சொல்லுங்க, சுந்தரியா பெருமாளா? சிறுவண்டு இருக்கியா? என் கோயில்ல இன்னைக்கு ஃபங்க்ஷனு. ரேடியோ ஓடிக்கிட்டே இருந்து அந்தால மீட்ல போட்டு பார்த்தேன். சரி நம்மள தேடி யாராச்சும் வராவளான்னு. அக்கா மத்தியானம் சாப்பிட்டீங்களா? சாயங்காலம் கட்டிங் போட்டீங்களா? அதுதான். ஓஹோ! மத்தியானம் சாப்பிடுமா? சாயங்காலம் குடிக்க டீக்கு பேரு தான் கட்டிங்கா? Okay okay. எனக்கு இது தெரியாம போச்சு. அப்பனா நான் டெய்லி போடுறேனே. சாப்பிட்டீங்களா? ஆமா பெ சுந்தரி. கோயில் சோறு மத்தியானம். இன்னைக்கு கோயில்ல தான் சாப்பாடு மத்தியானம். காலையிலக்கு வீட்ல டிபன் முடிஞ்சுச்சு. நைட்டுக்கு வீட்ல தான் சமைக்கணும். மாலை வணக்கம் சிஸ்டர். மாலை வணக்கம். மூன்றாவது லைக்கு. நன்றி நன்றி.
ஆ, ஐயோ உங்க பேரை சொல்லுங்கண்ணா. நாக அடா ஏம்மா எங்கேயும் போகல, இங்கத்தான் இருக்கேன். எங்கேயும் போகலையா? ஆனா கமெண்ட் வரலையா? அதான் சிறுவண்டோ எஸ்கேப் ஆயிட்டான் போலுக்குன்னு நினைச்சேன். அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க. சதீஷ் மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க. நான் சுந்தரி பேசுறேன்னு சொன்னேன். சுந்தரி தானா? ஓகே ஓகே சுந்தரி. நான் தான் எனக்கு அஹ், சாயங்காலம்னா சில டைமு நம்ம பெருமாள் வந்து டீ டைம்லயும் கமெண்ட் போடுவாரு. அதான் ஒரு வேளை பெருமாளோன்னு நினைச்சேன். பெருமாள் அண்ணா மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க. அடே தம்பியா அண்ணனா சொல்லு சொல்லுங்கப்பா யாரு நீங்க? நான் ஐயோ இங்கிலீஷே தெரியாது. இங்கிலீஷ் தெரியாதா? அதான் என்ன பேருன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் உங்களை தேடனே அவர் கேட்டா நீ வேற என்ன சொன்னாரு? நீ மெசேஜ் இனிதே இனிதே ஒரு மாலை வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம சதீஷ். நான் நேத்திக்கு தோசை அஹ், தோசை ஊத்த போறேன். நான் நேத்திக்கு தோசை ஊத்த போறேன். நான் என்ன சொல்றீங்க சுந்தரி? நைட்டுக்கா? Okay okay. ஆமா சுந்தரி. கலை ஹாய். வாங்க, Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. மாலை வணக்கம், மாலை வணக்கம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? எந்த ஊரு கலை உங்களுக்கு? நானும் இந்த நேரத்தில் ரெடியாக ஓடிடுமோ? திருநாவுக்கரசு இது நம்ம சக்திவேல் அண்ணான்னு நினைக்கிறேன். கரெக்டா? சக்திவேல் அண்ணா சிவாய நம. ஆமா சுந்தரி, புது போன் வாங்கிட்டு பழைய போனோட்ட குடுத்தாங்க. ஆ, நம்ம பெருமாள் தம்பியும் வாய்ஸ் டைப் தான் குடுப்பாருன்னு நினைக்கிறேன். தப்பு தப்பா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். அது மாதிரி தான் உனக்கும் வருது. ஏன்னா நானும் வாய்ஸ் டைப் குடுக்கும்போது அந்த மாதிரி தான் பிரச்சனை வரும். நம்ம இப்போ வாய்ஸ் டைப் நம்ம ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு கூகுள்காரங்க ஒண்ணு அடிப்பாங்க. வாய்ஸ் கிளியரா இல்லைன்னா. எங்கே இரவு என்ன டிபன்? இங்க நைட்டுக்கு தோசை, காலையில வச்ச தக்காளி சட்னி கொஞ்சம் இருக்கு. எனக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி வைக்கணும். அதுதான் இன்னைக்கு நைட்டு சாப்பாடு.
மத்தியானம் கோயிலில் சாம்பார், ரசம், அவியல் கூட்டு, நார்த்தங்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. அன்பு மகளே நலமா இனிய மாலை வணக்கம் மாமகளே. வாங்க. நான் நினைச்சேன் சக்திவேல் அண்ணாவா தான் இருக்கும்னு. சக்திவேல் அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு. நைட்டுக்கு தோசை சொன்னேன். ஓ அப்படியா? Okay okay Sundari. Perumal எத்தனை மணி வேலைப்பட்டு வருவான்? இப்ப நம்ம வாய்ஸ் டைப் கொடுத்தா சில டைம்ல இப்படிதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். எனக்கும் அப்படிதான் வரும். ஆனா ஒரு சிலர் வந்து கணீர் கணீர்னு வீடு அ அவங்க வாய்ஸ் பேசுற தமிழ் வந்து தூய தமிழா இருக்குமா, அழகா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம வந்துரும். உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆமா பார்த்தேன், கமெண்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க சுந்தரி நீ. பார்த்தேன். நீங்களும் வீடியோ போடுங்க சுந்தரி. அக்கா இன்னைக்கு நைட்டு நேத்து வச்ச தோசை, முந்தா நாள் ஷ ஷ நாள் சட்னி காம்பினேஷன் கரெக்டா? அட லூஸ். அப்படிலாம் இல்லடா, முந்தா நாள் வச்ச சட்னி இல்ல. காலையில வச்ச தக்காளி சட்னியும் நைட்டுக்கு தேங்காய் சட்னி கொஞ்சம் வைக்கணும். அக்கா பாய் பாய், போயிட்டு வரேன், அப்புறம் பாரேன். நான் துணி மடிக்கணுமா? Okay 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 Sundari, tata. நானும் துணி துவைச்சு மாடியில கொண்டு போட்டிருக்கேன். அது இனி நாளை காலையில தான் எடுக்க முடியும். காய போட மறந்துட்டு இப்பதான் ஞாபகம் வந்து. சுந்தரி என் சுத்த என் சுந்தரி மாலை வணக்கம். சுந்தரி என் சுந்தரி மாலை வணக்கம். பாப்பா நைட்டு வடகம் என்ன சாப்பாடு? பாப்பா நைட்டு என்ன சாப்பாடு? சின்ன தம்பி அண்ணா வணக்கம் வணக்கம். வாங்க சின்ன தம்பி அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டுக்கு தோசை அண்ணா. உங்க வீட்டுல நீங்க எப்படி இருக்கீங்க முதல்ல சொல்லுங்க. சுந்தரி என் சுந்தரி மாலை வணக்கம் அப்படிங்கிறான் நம்ம சதீஷு. அம்மு பாப்பா நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பரா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சதீஷ் என்ன சிரிப்பு? சின்ன தம்பி அண்ணா வேலையெல்லாம் எப்படி போகுது? சுந்தரி பெருமாளுடைய ஒய்ஃபு பாத்துக்க. சுத்தியில எடுத்து நடு மண்டையில போட்டுருவோம் பாத்துக்க பெருமாளு.
அம்மு பாப்பா நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். இப்போ நான் சூப்பரா இருக்கேன். நான் இதை எங்க வீடு மொட்டை மாடி. வீட்டுக்கு சிக்னலே கிடைக்கல. நான் வீட்டுக்குள்ள வந்து லைவும் பேச முடியல. யாருக்கும் லைவ்ல போய் கமெண்டும் போட முடியல. அதான் ஓகே மொட்டை மாடிக்கு வருவோன்ட்டு வந்தேன். கொசு இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கிட்டு போயிரும். அவரு எட்டு மணிக்கு தான் வருவாரு வேற வேலையிலிருந்து. ஓ அப்படியா சுந்தரி. ஆ சரிங்க சரி. நான் கேட்டேன்னு சொல்லு. என்ன அம்மு பாப்பா வேலை நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே ஓகே அண்ணா. மழை உண்டா அண்ணா ஊர்ல? இன்னும் கொஞ்ச நேரத்துல கொசுதான். கொசுவோட அலப்பறை தான் தாங்க முடியாது. நான் வீட்டுக்கு எனக்கு சிக்னலே கிடைக்காதனால தான் இப்படி மொட்டை மாடிக்கு வந்திருக்கேன் உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு. இனி கொஞ்ச நேரத்துல இருட்டாவிரும். வயல்ல ரேடியோ போட்டாவனா இறங்கி ஒரே ஓட்டம். எல்லாமே பாப்போம். உங்க இல்ல நான் அங்கேயே மழை விட்டுட்டு. இங்கேயும் இப்போ ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது மழை இல்லை. போன வாரத்துல மழை இருந்துச்சு. இந்த வாரம் மழை இல்லை. இப்ப அங்கேயும் மழை இல்லையா? அப்ப எல்லா இடம் மழை ஒண்ணு போல நின்னுட்டு. நிலாவை காணல இன்னைக்கு. லேட்டா தான் வருமோ? சின்ன தம்பி அண்ணா என்ன சமையல்? என்ன சாப்பாடு? கார்த்திகை மாசம் ஃபுல்லா வராதான் தானே சொன்னீங்க? கொசு கடிக்க ஆரம்பிச்சிட்டு.
அடா முறைக்காதீங்க, வீணா போன வண்டு இருக்கேன். வீணா போன வண்டு இருக்கிறியா? ஏன்னா எனக்கு தெரியுது வண்டு ரெண்டு பேரும் இருக்கிறது மேல காமிக்குது. என்னடா ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, கமெண்ட் மட்டும் வர மாட்டேங்குது. வண்டு இருக்கானா போயிட்டானான்னு என் மனசுக்கு தோணுச்சு. சத்தியமா மனசுக்குள்ள தோணுச்சு, வண்டு இருக்கானா போயிட்டானான்னு தெரியலையே அப்படின்னு. நீ ஒரே இடத்துல இருந்தா கொசு நம்மள கடிச்சு கொன்னு போகும். இருக்கதே கொஞ்சோல பிளட்டு தான் உடம்புல இருக்கு, அதையும் புடிச்சிட்டு போயிரும். அதான் பைய பார்த்தேன், நம்ம கீழே பைய இறங்கிருவோம் அப்படின்னு. இறங்கலாமா வேண்டாமான்னு யோசனையிலே இருந்தேன். ஏன்னா இனி மேலே இருந்து கமெண்ட் படிக்கிறது நான் படிச்சிருவேன், கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும். ஆனா வந்து என் பேஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியாதான், அப்புறம் பயந்துருவீங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை அதுவுமா. ஏன்னா இவ்வளோ நேரம் ரேடியோ போட்டதுனால இப்போ ரேடியோ ஆஃப் பண்ணியிருக்காவ. அக்கா வேலை செய்து கொண்டு இருக்கிறேன், அதனால தான் கமெண்ட் போடலை. ஓ அப்படியா சதீஷு, ஓகே ஓகே. நானும் என்னடான்னு பார்த்தேன். ம் சரி சரி, நீ வேலையை பாரு. எப்படியும் ஒரு மணி நேரமெல்லாம் லைவ் போட முடியாது. கோயிலில் ரேடியோ போட்டவொடனே இறங்கி ஓடி வந்துடுவேன். அப்புறம் வந்து ஜெய் ஹனுமான் பார்க்கணும். அது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல போடுவாவ. போட்ட உடனே இறங்கி ஓடணும். ஜெய் ஹனுமான். கீழே உட்காரலாம்னா கொசு வேற கடிக்குது. இன்னும் வேலை முடியலையா? மணி ஆறரை மணி ஆகும். என்ன வேலை பார்க்க நீ? அப்படிதான்.
அக்கா தலைவி எப்படி இருக்கீங்க? கொசு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ஆஞ்சநேயசு. கொசு அடி வீட்டுக்குள்ள சிக்னலே இருக்க மாட்டாங்க. அதனால மொட்டை மாடிக்கு வந்தா நான் துணி காய போட வந்தேன். மிஷினில் துணி போட்டதை மறந்தேன். அந்தால சரி துணியை காய போடுன்ட்டு மேலே வந்தானா போனேன் தூக்கிட்டு வந்தேன். இங்கே கோயிலில் வந்து நேற்றுல இருந்தே ரேடியோ போட ஆரம்பிச்சிட்டாவ. மதியத்துல இருந்து, நேற்று மத்தியானத்துல இருந்து. இன்னைக்கு கோயிலில் ஃபங்க்ஷன் பார்த்துக்க. இப்பந்தான் பத்து நிமிஷத்துக்கு முந்தி தான் ரேடியோ ஆஃப் பண்ணாவ. அந்தாலும் சரி ஒரு நம்மளை யாராச்சும் தேடவே இருக்கிறாவளா அப்படின்னு பாப்போன்ட்டு போட்டேன். நீ எல்லாம் வந்துட்ட, பரவாயில்ல. நீ எப்படி இருக்க? அக்கா நைட்டு லைவ் போறீங்களா? இல்லை நான் போட மாட்டேங்க. நான் ரெடியாக போட்டாச்சு. கோயிலில் ரேடியோ போட்டாச்சு. வில்லு பாட்டு ஓடியாச்சு. இப்படி வில்லு பாட்டு ஓடுனாக்கி என்ன வேலை நம்ம பார்க்கறது?